திறனாய்வாளருக்குரிய இரண்டு படிநிலைகளை கூறியவர் மால்கம் கவ்லே. மதிப்பீட்டு முறை திறனாய்வு என்பது திறனாய்வு கோட்பாட்டிற்கு தூண் என்றவர் ஐ.ஏ. ரிச்சர்ட்ஸ். யூலிசஸ் என்ற நனவோடை புதினத்தை எழுதியவர் ஜேம்ஸ் ஜாய்ஸ். விமர்சனம் என்ற சொல்லை முதல் முதலாக ஆ. முத்துசிவன் எந்த நூலில் பயன்படுத்தியுள்ளார்? அசோகவனம் என்ற நூலில். இலக்கிய கலை என்ற நூலை எழுதியவர் ஆ. ச. ஞானசம்பந்தன். ஒரு திறனாய்வாளனுக்கு ஒரே அணுகுமுறைதான் சலிப்பூட்டுவது, கட்டுப்படுத்துவது என்று கூறியவர் வெயின் பூத். காவிய காலம் என்ற நூலை எழுதியவர் S. Vaiyapuri Pillai. Tamil heroic poetry என்ற தலைப்பில் முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டவர் க. கைலாசபதி. ஒப்பியல் இலக்கியம் என்ற நூலை எழுதியவர் க. கைலாசபதி. கம்பராமாயணம் எ ஸ்டடி என்ற நூலை எழுதியவர் வாவேசு ஐயர். கவிக்கு விஷயம் அல்ல உருவமே பிரதானம் என்றவர் டி.கே. சிதம்பரநாத முதலியார். நனவோடை உத்தி இழையோட எழுதப்பட்ட நாவல் சீசோ செல்லப்பாவின் ஜீவனாம்சம், ஜெயகாந்தனின் கங்கை எங்கே போகிறாள். பாரத சபதம் என்று வர்ணிக்கப்படுவது பாரதியின் பாஞ்சாலி சபதம். விளக்க முறை திறனாய்விற்கு மற்றொரு பெயர் புலப்பாட்டு முறை திறனாய்வு என்பதாகும்.